வணக்கம் உறவுகளே, தருமபுரியிலேருந்து உங்கள் கோவிந்தராஜ். நம்ம வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, மீன் ஸ்லைசிங் போடுவதற்கான ஸ்டீல் கத்தி தான் இன்றைக்கி எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்க போகிறோம். இது வந்து பஸ் இல்லை, டாடா சுமோவோட ஸ்ப்ரிங் பிளேட்டில் தான் நம்ம வந்து இது செய்ய போகிறோம். எவ்வளோ ஷார்ப்னஸாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம இந்த கத்தியை எப்படி ரெடி பண்ணுறன்றது தான் நம்மளோட வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம சேனலை பார்த்துட்ருக்கோங்க, அதே சமயம் நம்ம வீடியோ ரெகுலராக பார்த்துட்ருக்கோங்க. நம்மளோட வீடியோவுக்கு லைக் போடுங்க. நெக்ஸ்ட்டு இந்த புடி வந்து வேள மரத்தில் செஞ்ச புடி. சில்வர் வந்து பூனை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த பைப்பு இருக்குது இல்லைங்களா, புடி மாட்டிகிட்ருக்க பூனை. இது வந்து சில்வர் பூனை, 304 கிரேடு, அதாவது வந்து துரு பிடிக்காத பைப்பில் தான் நம்மளும் போட்டிருக்கோம். அதே சமயம் பார்த்திங்கனாக்கா பிளேட்டு வந்து டாடா சுமோவோட ஸ்ப்ரிங் பிளேட் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு பார்த்திங்கன்னா கூர் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம அந்த ஷேப், அதாவது வந்து கூர்மையான பகுதியை வந்து வெட்டி எடுத்துக்கிறோம். தெரியுதுங்களா? அவர் பட்டறையில் வேலை செய்கிறவர் எங்கள் சங்கர் மாமா. நமக்காக ஒர்க்கு அதிகமாக இருக்கிற ரீசன்னால நமக்கு வந்து ஒரு ஆஃப் ஒர்க்கு பண்ணி கொடுக்குறாரு. அதுக்கு மேலே வந்து நம்ம ஃபினிஷிங் இதெல்லாம் நம்ம பார்த்துக்குவோம். இப்போ அந்த கூறு நீட்டுறது மிஷினில் வந்து மர ஃபுட் ஹேண்டில் ஃபிட் பண்ணுறதுக்கு வந்து கூர் நீட்டிக்கிறோம். இது வந்து கூர் வந்து ரொம்ப ஃபுல்லாக மெலிசாக நீட்டிட்டாக்க பிடிச்சி வேலை செய்ய முடியாதுன்றதுனால ஒரு ஆஃப் கூர் மட்டும் இப்போ நீட்டிக்கணும். அதுக்கப்புறம் ஒர்க்கு முடிஞ்சதுக்கப்புறம் ஃபினிஷிங் ஆனதுக்கப்புறம் ஒரு ஆஃப் கூர் நீட்டிக்கிறோம். தெரியுதுங்களா? இப்படி அவர் சமட்டி அடிக்கிறவர் நம்ம பட்டறையில் ஒர்க் பண்ணுறவர் சரவண அண்ணா, அவர் தான் வந்து நமக்கு இந்த கிரைண்டிங்கு, இந்த ஸ்மால் ஒர்க்கு, சமட்டி போடுறது இது எல்லாமே வந்து அவர் பார்ப்பார். நான் மிஷின்லேயே கட்டிங் போட்டுக்குவோம், எல்லாம் பார்த்துக்குவோம். மாமான்றதுனால அது பழைய முறைப்படி அவர் வெட்டும்பில் தான் வந்து அவர் கட் பண்ணுவார். அதனால் அப்படி தான் பண்ணிகிட்ருக்காரு. அந்த ஃப்ரண்ட்டு கட் பண்ணுறது வந்து அந்த முன்னாடி அந்த ஷேப் கொண்டு வரத்துக்காக கட் பண்ணி எடுத்துக்கிறோம். அப்புறம் வந்து அது ரவுண்ட் ஷேப் வரணுன்றதுனால சுற்றி லைட்டாக அது நான் மிஷினில் பிடிப்பேன், அவர் வந்து அப்படியே சுற்றிலே அதை கரெக்ட் பண்ணிக்கிறார். அது ரவுண்ட் ஷேப் வர மாதிரி தட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அகல போடுவார். தெரியுதுங்களா? இதுக்கு மேலெல்லாம் ஹேம் மிஷின் தான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவோம். நம்ம என்ன மிஷின்லேயே வெட்டும் கொடுத்து கட் பண்ணிடுவேன் அவருன்றதுனால. இப்போ வந்து அகல போடுறாரு. ஃபஸ்ட்டு வந்து ஆஃப் கத்தி, அதாவது கைப்பிடி ஃபிட் பண்ணுற ஹேண்டிலுக்கு மேலே வந்து அடித்து அகலப்படுத்துகிறாரு. இந்த மாதிரி அகலப்படுத்தும் போது கத்தி வந்து மேலேருந்து, அதாவது வந்து புடங்குன்னு சொல்லுவோம், அந்த சைடுலேருந்து வர வர டேப்பராக கத்தி மெலிசாக வர மாதிரி கீழே வெட்டுவாய் பகுதி நம்ம வாய்த்தார்னு சொல்லுவோம், அது லெவலுக்கு நம்ம வந்து மெலிசாக பிடிக்கணும். ரொம்ப மெலிசாக இருந்தால் தான் ஃபிஷ் வந்து ஸ்லைசிங் போட நல்லாயிருக்கும். அதனால் நல்லா மெலிசாக தின் சைஸுக்கு வந்து நம்ம அடித்து எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு ஒரு டைம் அடித்தோம், ஓரளவுக்கு திக்னஸ் வந்துச்சு மெலிசாக. மறுபடியும் செகண்ட் டைமு ஹீட் பண்ணி அதே மாதிரி நம்ம வந்து மெலிசாக இருக்கிற மாதிரி இந்த கத்தியை வந்து அடித்து எடுத்துக்கிறோம். தெரியுதுங்களா? இந்த மாதிரி. அடுத்தது வந்து இப்போ ஆஃப் போர்ஷன் முடிஞ்சதும் ஃப்ரண்ட் போர்ஷன் போயிடுவோம். அதை அப்படியே ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி எல்லாமே கரெக்ட் பண்ணி தட்டி எடுத்துக்கணும். அதே மாதிரி அது மிஷினில் பிடிக்கும்போது சென்டராக பிடிச்சோம்னா பெண்டு வராது, லைட்டாக தூக்கின மாதிரி பிடிச்சோம்னாக்கா பெண்டு வரும். அதை வந்து சுற்றி எல்லாம் சரி பண்ணிக்கணும். இப்போ வந்து ஃப்ரண்ட் போர்ஷனு அந்த ரவுண்ட் ஷேப் வருது இல்லைங்களா, அந்த ஏரியா நம்ம வாய்தார் மட்டும் பிடிச்சாக்கா கத்தி வந்து வளைஞ்சிடும். அதனால் வந்து கொஞ்சம் புடங்கு பக்கம் வந்து உள்ளேருந்து மேலே தள்ளினோம்னா கத்தி வந்து அந்த வளைவு கரெக்டாக வந்துடும். தெரியுதுங்களா? அந்த மாதிரி. இப்போ செகண்ட் டைம் வந்து செகண்ட் ஆஃப், அதாவது வந்து ஃப்ரண்ட்டு அந்த ரவுண்ட் ஷேப் வருது இல்லைங்களா, அந்த போர்ஷன் வந்து அடித்து எடுத்துக்கிறோம். அது இன்னும் திக்னஸாக இருக்கிறதுனால இன்னொரு டைம் பிடிச்சோம்னா இன்னும் நல்லா மெலிசாக வந்துடும் தின் சைஸுக்கு. தெரியுதுங்களா? அந்த அளவுக்கு பிடிச்சிட்டாக்க இதுக்கு மேலே ஒர்க் வந்து ஒரு ஆஃப் ஒர்க் முடிஞ்சிடும். இப்போ உங்களுக்கு வீடியோவில் வந்து நிறைய கட் பண்ணி ஷார்ட் பண்ணி போட்டிருக்கோம். என்ன ரீசன்னால் வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகும், பார்க்குறவங்களுக்கும் போர் அடிக்கும். அதனால் வந்து ஷார்ட் பண்ணி தான் போட்டிருக்கோம். இப்படி தான் அடித்து எடுத்துக்கணும். இப்போ அதை ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு வயதெல்லாம் கரெக்ட் பண்ணுறோம். தெரியுதுங்களா? அந்த லெவலுக்கு வந்து ஆஃப் ஒர்க்கு. இதை நாங்கள் உழவுன்னு சொல்லுவோம், ஆஃப் ஒர்க்குன்னு சொல்லுவோம். இப்போ இதுக்கு மேலே வந்து ஃபினிஷிங் ஒர்க்கு. இப்போ ஃபினிஷிங் ஒர்க் எல்லாமே நான் தான் பார்க்குறேன். ஒர்க்கு ஓவராக இருக்குது. நம்ம ரெகுலர் கஸ்டமருக்கும் கொடுக்கணும். அதே மாதிரி இப்போ நிறையா கஸ்டமர் ஆகிட்டாங்க, சப்ஸ்கிரைபருக்கும் கொடுக்கணும். இந்த மாதிரி நிறைய கடைங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே கொடுக்க முடியாது. இப்போ இன்னும் அதிகம் ஆயிடுச்சு. ஒரு கடைக்காரர் நம்மக்கிட்ட கத்தி வாங்கிட்டாங்கன்னா மறுபடியும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க மூலயமா நிறையா வாங்குறாங்க நம்மக்கிட்ட. ஃபஸ்ட்டே அப்படி தான் நம்மளோட கஸ்டமர் வந்து நிறைய இருந்தாங்க. இப்போ வந்து இன்னும் அதிகம் ஆயிடுச்சு, நம்மளால் கொடுக்க முடியல, நம்மக்கிட்ட மேன் பவர் இல்லை. அதனால் இப்போ ஒரு 3-4 பேர் நாங்கள் வேலை பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து நான் அந்த ஃபினிஷிங் எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு இன்னும் மெலிசாக பிடிச்சிட்டு அடுத்தது கஸ்டமர் கேட்ட அந்த ஃப்ரண்ட்டு போர்ஷன் வந்து அந்த ஷேப் வரணுன்றதுனால அந்த பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துடுறோம். இவர் வந்து லுக்குக்காக தான் அந்த மாதிரி கேட்டிருந்தார், அந்த மாதிரி செஞ்சுருக்கோம். இந்த ஷேப் தான் கேட்டிருந்தார். அடுத்தது வந்து கீழே பிசுறு, அந்த கைப்பிடிக்கு கீழே வந்து நம்ம வாய்தார் மெலிசாக பிடிக்கும்போது அது கொஞ்சம் பிதுங்கிட்டு வரும். அந்த பீஸை கட் பண்ணி எடுத்துடுறோம்.
அதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஃபினிஷிங் தட்டுவோம். இப்போ வந்து கத்தியோட ஷேப் வந்துடுச்சு. நெக்ஸ்ட் வந்து இதை வந்து ஃபினிஷிங் தட்டுறது. இப்போ அந்த கூர் பகுதி நம்ம மிஷினில் பிடிக்கும்போது மேலே நெளிஞ்சிட்ருக்கோம். அது வந்து ஒரு ஸ்ட்ரைட் பண்ணி ஒரு சீராக இருக்கிற மாதிரி நம்ம வந்து இதை வந்து தட்டி எடுத்துக்கிறோம். இப்போ அந்த கூரை வந்து ஷேப் வந்து கரெக்டாக தட்டிட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டு மேலே புடங்க வந்து ஸ்ட்ரெயிட் பண்ணி தட்டுறோம். ஸ்ட்ரெயிட்னாக்கா அது ஒரே ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். அதே மாதிரி போக போக முனை மட்டும் ஒரு கொஞ்சம் தூக்கின மாதிரி இருக்கணும், மேலே வளைஞ்ச மாதிரி. அந்த மாதிரி அது கத்தி வந்து இந்த மீன் வெட்டுறது, கறி வெட்டுறது, இது எல்லாமே அந்த போக போக ஃப்ரண்ட்டில் வந்து மேலே வளைஞ்ச மாதிரி கேட்பாங்க. அந்த பொசிஷனுக்கு தான் நம்ம இது பண்ணுறோம். இப்போ வந்து நல்லா நைஸ் தட்டி எடுத்துக்கிறோம். கத்தி வாய்தார், அடுத்தது பார்த்திங்கன்னா புடங்கு, அப்புறம் மேலே லெவல் மட்டம், இது எல்லாமே நம்ம ஸ்ட்ரைட் பண்ணி கரெக்டாக தட்டணும். ஹீட் பண்ணி தான் ஒவ்வொரு ப்ராசஸும் செய்ய முடியும். இது வந்து எக்குன்றதுனால கொஞ்சம் சூடாச்சுன்னா கூட நம்ம வந்து வேலை செய்யறதுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கும். தெரியுதுங்களா? இந்த அளவுக்கு நம்ம வந்து ஃபினிஷிங் தட்டிக்கிறோம். இந்த ஃபினிஷிங்கில் பார்த்திங்கன்னா மேடு பள்ளம், இந்த குழி இருக்கிறது, இது எல்லாமே கரெக்டாக தட்டி எடுக்கணும். அதே சமயம் ஷேப்பு எங்கே பிதுங்கி இருக்குது, அந்த ரவுண்ட் ஷேப் வரலாம், அது இது எல்லாமே கத்தியோட ஸ்ட்ரெயிட்டு, இது எல்லாமே ஃபினிஷிங் ஸ்டேஜில் தான் வரும். ஆஃப் ஒர்க்கு உழவுன்னு சொல்லுவோம். அந்த ஆஃப் ஒர்க்கை வந்து ஜஸ்ட்டு ஒரு ஷேப்பு, ஒரு ஆஃப் ஒர்க்கு அந்த அளவுக்கு தான் நம்ம செய்வோம். இது வந்து ஃபினிஷிங் ஒர்க்கு ஃபைனல் வந்துடுச்சிங்களா? இப்போ வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, கூரை வந்து நீட்டிக்கிறோம். ஃபஸ்ட்டில் வந்து நீட்டியிருந்தாக்கா கூரை வந்து நம்ம பிடிச்சி வேலை செய்ய முடியாது. அதனால் வந்து லாஸ்ட்டாக கத்தி ஃபினிஷிங் தட்டினதுக்கப்புறம் நம்ம நீட்டிக்கணும்னா ஹேண்டில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ லென்த்து வேணுமோ அந்த அளவுக்கு, அதே மாதிரி மெலிசாவும் வளைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி மெலிசாவும் நம்ம வந்து நீட்டி விட்டுருவோம். இப்படி இருந்துச்சுன்னா புடியை மாட்டிட்டு நம்ம முனையை வந்து மடித்து விட்டுறலாம். அடுத்தது பார்த்திங்கனாக்கா நம்ம இது ஷார்ப்னஸ் ஒர்க்கு. அதுக்கு முன்னாடி மேலே இருக்கிற டஸ்ட்டு இதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு கொஞ்சம் அந்த ஃபினிஷிங் கொண்டாடுறதுக்காக நம்ம வந்து தேய்க்கிறோம். தெரியுதுங்களா? இந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்துட்டோம்னா நமக்கு கொஞ்சம் ஹேண்ட் மிஷினுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். நல்லா மட்டம் வரணுன்றதுனால நம்ம பெரிய மிஷின் போட்டோம். அடுத்தது வந்து ஹேண்ட் கிரைண்டிங்கில் போடுவோம். ஒரு சைடு முடிச்சுட்டு இதை செகண்ட் சைடு நம்ம இந்த ஒர்க்கு எல்லாமே நமக்கு வந்து திருச்சியிலேருந்து இவர் சரவணன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட வேலைக்கு வராரு. அவர் தான் நமக்கு இந்த கிரைண்டிங் ப்ராசஸ்ஸு, அடுத்தது ஃபைல் பண்ணுறது, அரம் போட்டு ராவி கொடுக்கறது, இது எல்லாமே இவர் பண்ணி கொடுத்துட்ருக்காரு. லோக்கலில் நமக்கு வெங்கடேசன் போசிநாயகம்பட்டி அவர் வராரு கடத்தூர்லேருந்தே. அவரும் நமக்கு இந்த ஒர்க்கெல்லாம் பண்ணி கொடுக்குறாரு.
இப்போ வந்து ரஃப்பாக வந்து நம்ம பெரிய மிஷினில் ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்துட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஹேண்ட் கிரைண்டிங்கில் இப்போ போடுறது வந்து புடங்கு மட்டம்னு சொல்லுவோம். புடங்கு மட்டம் வந்து கத்தியோட மேல் பகுதி, வெட்டும் பகுதிக்கு ஆப்போசிட்டு அந்த பகுதியை வந்து ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி தேய்ச்சிட்டு இப்போ வந்து அந்த நுனி பகுதி அந்த ரவுண்டு கரெக்டாக நம்ம பொசிஷன் வர மாதிரி அதுவும் மட்டம் போட்டுறணும். ரவுண்ட் பொசிஷனு தெரியுதுங்களா? இந்த அளவுக்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கத்தியில் அந்த ஷேப் இருக்குது இல்லைங்களா, அதில் இருக்கிற லைட்டாக அந்த கட் பண்ண பிசுறு இது எல்லாமே நம்ம வந்து கிரைண்டிங்கில் ஓரளவுக்கு லெவல் பண்ணி எடுத்துடணும். இப்போ மிஷின் இருக்கிறனால நமக்கு எளிமையாக இருக்குது. ஃபஸ்ட்டில் எல்லாமே கிரைண்டிங் மிஷின் இல்லாமல் நம்ம ஃபைலை வச்சு தான் இது ஃபுல்லாக செஞ்சிட்ருந்தோம். இப்போ வந்து தாத்தா, அதுக்கு முன்னே அப்பா எல்லாருமே மோஸ்ட்லி நானே அரம் யூஸ் பண்ணி தான் ஃபஸ்ட்டில் பண்ணிகிட்ருந்தோம் சின்ன வயசில். இப்போ பார்த்தீங்கன்னா மிஷின் வந்தனால நமக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது. இப்போ வந்து அந்த வெட்டும் பகுதி வாய்தார் இருக்குது இல்லைங்களா, அது நல்லா மெலிசாக இருக்கிற மாதிரி கிரைண்டிங்கில் தேய்ச்சி எடுத்துரும். தெரியுதுங்களா? நல்லா பாலிஷாக இருக்கிற மாதிரியும் அதே மாதிரி அந்த வாய்தார் வந்து நல்லா மெலிசாக இருக்கிற மாதிரி தேய்க்கணும். வாய்தார் பிடிச்சிருக்கு இல்லைங்களா, அந்த வாய்தார் அதுதான் வெட்டுற பகுதி. ரொம்ப மெலிசாக இருந்தால் தான் மீனுக்கெல்லாம் வந்து ஸ்லைஸ் போடுறதுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து நல்லா வெயிட்டாக தான் கேட்டிருந்தார். 700 கிராம் மேலே தான் இருக்கும். வேலை முடித்து பார்க்கும்போது ஒரு 700 to 750 gram வந்துச்சு. பெரிய மீன் ஸ்லைஸ் போடுறதுக்கு, சின்ன மீன் ஸ்லைஸ் போடுறதுக்கு இது எல்லாமே நம்ம எல்லா கத்தியுமே அறத்தில் ஃபைல் பண்ணுவோம். அப்போ தான் வாய்தார் வந்து முனையிலேருந்து அடி வரைக்கும் ஒரே ஷேப்பில் இருக்கும். தின் சைஸில். இப்போ விரல் முனையிலேருந்து அப்படியே ரெண்டு விரல் வச்சு வாய்தார் மட்டும் தேய்ச்சிட்டு வந்தோம்னா அடி வரைக்கும் கத்தி வந்து ஒரே சைஸில் இருக்கணும், இல்லை மேடு பள்ளம் வரக்கூடாது. அப்போ தான் வந்து நமக்கு வந்து வெட்டுறதுக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஷார்ப்னஸும் நல்லா நிற்கும். தீட்டுறதுக்கும் உங்களுக்கு வாய் வந்து நல்லா படிமானமாக இருக்கும். நிறைய பேர் வந்து கமெண்டில் நீங்கள் எந்த ஊர் எந்த ஊர்னு கேட்டிருந்தீங்க. நம்ம வந்து தருமபுரி டிஸ்ட்ரிக்கு கடத்தூர். கடத்தூர் வந்து கத்திக்கு ஃபேமஸ்ஸு. மெயினாக பார்த்தீங்கன்னா சிக்கன் கத்தி, மட்டன் கத்தி, இந்த ஸ்டீல் கத்திங்கன்னு சொல்லுவோம், தேங்காய் எண்ணெயில் பதம் வச்சு அந்த கத்தி தான் நம்மக்கிட்ட வந்து ஃபேமஸ்ஸு. புது கடை வைக்கிறதும் சரி, அதே மாதிரி பழைய கடையும் சரி, இது எல்லாத்துக்கும் நம்மக்கிட்ட ரெகுலராக செஞ்சுட்டு போவாங்க. இதில் வந்து இந்த தீபாவளி, பொங்கல், ஆடி 18, அந்த ஆடி மாதம், இந்த மாதிரி மாதப்பிறப்பு, இந்த டைமெல்லாம் கத்தி நம்மக்கிட்ட நிறையா வியாபாரம் ஆகும், கொடுக்கவே முடியாது. மற்றபடி நம்ம செய்கிற கத்தி எல்லாமே நம்ம பல்காக, அதாவது வந்து கோழி கடை டீலரு இந்த மாதிரி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் ரொம்ப நாளாக பல்காக நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அவங்க வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவாங்க அவங்களோட ஷாப்புக்கெல்லாம், கோழி இறக்குறாங்க இல்லையா அவங்களுக்கு. ஆனால் கத்திக்கு வந்து நம்ம கொடுக்கறது எல்லா கத்திக்கும் கேரண்டி வாரண்டியோடு தான் கத்தி நம்ம கொடுக்குறோம். அந்த அளவுக்கு இப்போ பார்த்தீங்களா, இது வந்து கிரைண்டிங் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து நம்ம நாட்டு வேளை மரம், அதில் தான் நார்த்தன்மை அந்த எப்படி சொல்கிறது, நார் சக்தின்றது வந்து அதில் வந்து ஒடிச்சா கூட உடையாது, நல்லா க்ரிப்பாக இருக்கும், மரம் வெடிக்காது. அதனால் வந்து பொரிசி வேளாம் இந்த மாதிரி மரத்தில் நம்ம போட்டிருக்கோம். அதில் தான் இப்போ வந்து இதுக்கு கைப்பிடி வந்து ஹேண்டில் கடைஞ்சிட்ருக்கோம். இது பூணு பார்த்தீங்கன்னா 304 கிரேடு வந்து சில்வர் பூணு தான் போட்டிருக்கோம். அது துரு பிடிக்காதுன்ற ரீசனால். கத்தி வந்து ரெகுலராக யூஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு கரெக்டாக தீட்டி மெயின்டைன் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப நாளைக்கு பதம் வைக்க வேண்டிய வேலை. தீட்டாமல் அரம் போட்டு ராவிட்டு அதே மாதிரி தூக்கி ஏதாவது கல் மேலே தேய்க்கிறது இந்த மாதிரி தேய்ச்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து அடிக்கடி பதம் வைக்க வேண்டியது வரும். கத்தியை தீட்டும் போது பார்த்தீங்கன்னா கத்தியை ஃப்ளாட்டாக போட்டு லைட்டாக தூக்கி பிடிச்சிங்கன்னா வாய்தார் வந்து படியணும். அப்படி தான் கத்தி வந்து தீட்டணும். தூக்கி பிடிச்சி அரம் போட்டு தேய்ச்சிட்டிங்கனாக்கா மொன்னையாகிடும் கத்தி, சீக்கிரம் பதம் போயிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கத்தியை வந்து ஃப்ளாட்டாக போட்டு லைட்டாக தூக்கி வாய்தார் படிகிற மாதிரி தீட்டுங்க. தீட்டுறதுக்கு வந்து எல்லோரும் இந்த கூழாங்கல்னு சொல்லுவாங்க, வெங்கல் செங்கல்னு சொல்லுவாங்க, அது பொடி பண்ணி கட்டை மேலே போட்டு தீட்டலாம். அதே சமயம் சாணக்கல், கிரைண்டிங் கல் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து ஸ்மூத்தாக இருக்கிற கல் வாங்கி நீங்கள் வந்து தீட்டிக்கலாம். அது தீட்டுறதுக்கு வந்து நீங்கள் கோல மாவு யூஸ் பண்ணலாம். அவங்களுக்கு பழக்கம் இருக்கிறவங்க எப்படியோ அப்படி. அதை விட்டு நம்ம வந்து சாணம் பிடிச்சி கிரைண்டிங் பண்ணும்போது கத்தி ஹீட் ஆகும், அதோட டெம்பர் போயிடும். அதனால் கிரைண்டிங் மோஸ்ட்லி முடிஞ்ச வரைக்கும் கிரைண்டிங் பண்ணாதீங்க, சாணம் பிடிக்காதீங்க, கத்தி தீட்டுங்க. இல்லை இது கோல மாவு கோலப்பொடியெல்லாம் யூஸ் பண்ணி எங்களால் வந்து தீட்ட தெரியல முடியலன்னா கார்பெண்டர் உளி தீட்டுவாங்கல்ல, உளி தீட்டுற உப்பு காகிதம், அந்த பேப்பர் வந்து 80 60 100ன்னு கடையில் கிடைக்குது. நீங்கள் 80 வாங்கிக்கோங்க. அந்த 80 வாங்கிட்டு நீங்கள் வந்து தீட்டினீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லா முள் மாதிரி பிடிக்கும், உங்களுக்கே நல்லா தெரியும். அந்த உப்பு காயத்தை வந்து கட்டையில் அடித்து அதில் தீட்டிக்காங்க. 4 ஆணி வச்சு அடிச்சுக்காங்க ஃப்ளாட்டாக இருக்கிற கட்டையில். நீங்கள் தீட்டினீங்கன்னாவே உங்களுக்கு நல்லா முள் மாதிரி பிடிக்கும், ஷார்ப்னஸாக இருக்கும். மறுபடியும் வந்து தீட்டும் போது என்ன பண்ணோன்னாக்கா அதில் இருக்கிற கொழுப்பு இருக்குது இல்லைங்களா, அது வளவளன்னு பிடிக்காது. அதனால் நம்ம பாத்திரம் கழுவுற சோப் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தீட்டினீங்கன்னா கத்தியை தொடச்சிட்டு உங்களுக்கு நல்லா பிடிக்கும். இப்போ வந்து மரப்புடி கடைஞ்சாச்சு. இது வந்து 4.25 இன்ச்சு 4.5 இன்ச்சு இருந்துச்சு. இப்போ பூன் மாட்டிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து ஹோல்ஸ் போட்டு நம்ம கத்தியில் ஃபிட் பண்ணுறோம். ஹோல்ஸ் போட்டாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அந்த கூரை ஹீட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம அந்த மர ஃபுட்டு ஹேண்டலில் வந்து ஃபிட் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தது பதம் போடுறோம். பதம் போடுறது வந்து இந்த மீன் கத்தி வந்து தண்ணியிலே டெம்பர் போட சொல்லியிருந்தார். நம்ம தேங்காய் எண்ணெயிலையும் போடுவோம், தண்ணியிலே போட்டு கொடுத்துருங்க நமக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். அதனால் தண்ணியில் தான் இப்போ டெம்பர் போட்டிருக்கோம்.
ஓகேங்களா? இந்த மாதிரி டெம்பர் போட்டு முடித்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் புடியை ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா கத்தியை பாலிஷ் போடுறோம். இப்போ மேலே இருக்கிற அந்த டஸ்ட்டு இதெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம கஸ்டமருக்கு கொடுத்துருவோம். தெரியுதுங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே சமயம் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்டுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மோஸ்ட்லி முடிஞ்ச வரைக்கும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த ரெக்குயர்மெண்ட்டாக இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னாக்கா நாங்கள் வேலையாக இருப்போம், அதனால் வந்து உங்களோட கால் சரியான முறையில் நம்ம அட்டன் பண்ண முடியாது. டைம் கிடைக்கும்போது மட்டும்தான் கொஞ்சம் அட்டன் பண்ண முடியுது. எல்லாருக்குமே நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணிடுறோம், யாரையும் விட்டுறதில்ல. இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கனாக்கா நம்ம பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். அதே மாதிரி வாய்ஸ் மெசேஜ் கூட பண்ணுங்கள், நோ ப்ராப்ளம். நாங்கள் ஒர்க்கு முடிச்சுட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். தெரியுதுங்களா? இப்போ பாருங்கள், பிரமாதமாக கத்தி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீடியோ பார்த்த அனைவருக்கும்.